அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இந்த ஆண்டு ஆன்-லைன் வழி கல்வி தொடங்க உள்ளதாக துணைவேந்தர் கதிரேசன் தெரிவித்திருக்கிறார். சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக தொலைதூர கல்வி மைய படிப்புகளுக்கான விண்ணப்ப விற்பனையை துணைவேந்தர் கதிரேசன் துவக்கி வைத்தார். இந்த ஆண்டு நாற்பத்தி ஐந்தாயிரம் மாணவர்களை சேர்க்க இலக்குடன் செயல்படுவதாக அவர் கூறினார். பல்கலைக்கழகத்தில் இந்த ஆண்டு தொலைதூர கல்வி மையத்தில் எம்பிஏ, எம்சிஏ, பிசிஏ போன்ற பாடப்பிரிவுகளுக்கு உரிய அனுமதியை பெற்றிருப்பதாக குறிப்பிட்ட அவர், இந்த ஆண்டில் இணைய வழி கல்வியை கொண்டு வர இருப்பதாகவும் தெரிவித்தார்.
சென்ற ஆண்டு கிட்டத்தட்ட இருபத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு மாணவர்கள் சேர்ந்திருக்கின்றார்கள். சுமார் நாற்பத்தையாயிரம் மாணவர்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற குறிக்கோளுடன் இந்த ஆண்டு நாங்கள் அதிகப்படுத்துவதாக இருக்கின்றோம். ஏஐசிடியினுடைய எம்பிஏ, எம்சிஏ மற்றும் பிசிஏ படிப்புகளுக்கு வெற்றிகரமாக அனுமதி பெற்றிருக்கின்றோம். மேலும் இந்த ஆண்டு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்திற்குள் இணைய வழி கல்வியை கொண்டு வருவதாக இருக்கின்றோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.